பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை நகராட்சியில் பகுதியில் பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு 5 ரூபாய் கோடியே 89 லட்சம் மதிப்பில் பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் பணியை துவங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சி பேருந்து நிலையத்தில் புதிய பொது கழிப்பிடம் கட்டுதல் 36 ரூபாய் லட்சத்து 28,000 மதிப்பில் பூமி பூஜை பணி நடைபெற்றது. இந்த பணிக்கு நகர மன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா தலைமை வைத்தார். நகராட்சி துணைத் தலைவர் கணேசன், நகராட்சி ஆணையர் நந்தகுமார், பொறியாளர் கார்த்திகேயன் ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை MLA மாணிக்கம் பூமி பூஜை செய்து பணியை துவங்கி வைத்தார். மேலும் இதே இடத்தில் சங்கிலிராயன் கோவில் தெரு, புதிய புதுக்கோட்டை தெரு, சேது ரத்தினம் பிள்ளை தெருவில் பகவதி அம்மன் கோவில் தெரு, பெரிய பாலம் பகுதி, மணத்தட்டை மேல குடி தெரு ஆகிய பகுதிகளில் புதிய கழிப்பிடம் கட்டுதல், சத்தியமங்கலம் உரக்கடங்கில் புதிதாக 5 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட வளம் மீட்பு மையம் அமைத்தல், தமிழ்நாடு நகர்ப்புற சாலை மேம்பாட்டு திட்டம் 2024 20 25 அன் கீழ் குளித்தலை நகராட்சி பகுதிகளில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்தல் அதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து தெப்பக்குளம் வளாகத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் குளம் பணி 52 லட்சம் ரூபாய் பூமி பூஜையும் MLA மாணிக்கம் கலந்து கொண்டு பணியை தொடங்கி வைத்தார். மொத்தம் 10 வளர்ச்சி பணிகளுக்கு 5 ரூபாய் கோடியே 89 லட்சத்து 36,000 மதிப்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் பல்லவி ராஜா, மாவட்ட தொண்டர் அணி பொறுப்பாளர் பாலசுப்பிரமணியன், நகர துணைச் செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் தமிழரசன் மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள், பணியாளர்கள், திமுக பிரமுகர்கள், ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீரதியாகு.